அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா மனித நேயத்தை பற்றி, மனித நேயத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், அந்த மனிதநேய உணர்வு நம்மவர்களிடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் மனிதநேயத்தோடு இந்த உலகத்தில் நம்மவர்களுக்கு வாழ்ந்து காட்டி சென்றிருப்பதையும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே மனித நேயத்தை பற்றி எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, வாஹ்சின் கமா அஹ்சனல்லாஹு இலைக்க என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் உமக்கு உபகாரம் செய்திருப்பதை போன்று நீயும் சக மனிதனுக்கு உபகாரம் செய் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் எப்படி உனக்கு உபகாரம் செய்திருக்கின்றானோ அதை எண்ணி பார்த்து நீயும் சக மனிதனுக்கு உபகாரம் செய்யக்கூடியவனாக இரு என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையில் நமக்கு சொல்லி காட்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, சக மனிதனுக்கு உதவக்கூடிய மனிதனாக நாம் இருக்க வேண்டும். சக மனிதன் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, வல்ல ரஹ்மானால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் பெருமானார் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், அனைத்து உயிரினங்களுக்கும் நீ உதவக்கூடியவனாக இரு என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருப்பதையும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். மனிதனுக்கு மாத்திரமல்ல, இறைவனால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து படைப்புக்கும் நீ உதவக்கூடியவனாக, உதவி செய்யக்கூடியவனாக இரு என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சொல்லின் மூலமாகவும் நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களே, ஒரு மனிதர் காட்டுப்பகுதியில் வருகின்றார். கடுமையான தாகமாக இருக்கின்றது. எங்கேனும் தண்ணீர் கிடைக்காதா என்பதாக அலைந்து திரிந்து கொண்டு வருகின்றார். இறுதியாக ஒரு கிணறை அடைகின்றார். கிணற்றுக்குள் அடியிலே தண்ணீர் கிடைக்கின்றது. கிணற்றுக்குள் இறங்கி தண்ணீரை நல்ல முறையில் குடித்துவிட்டு தாகம் தீரும் அளவிற்கு தண்ணீரை குடித்துவிட்டு மேலே ஏறுகின்றார். மேலே ஏறுகின்ற பொழுது அன்புக்கினியவர்களே, அங்கே ஒரு நாய்.
அங்கே ஒரு நாய் மேலே நின்று கொண்டு தாகத்தால் நாக்கை தொங்க போட்டு கொண்டு நிற்பதை பார்க்கின்றார். உணர்ந்து கொண்டார், இதற்கு தண்ணீர் தேவைப்படுகின்றது போல் தெரிகின்றது, தாகமாக இருக்கின்றது என்பதாக உணர்ந்து கொண்டார். நம்மவர்களுக்கு நமக்கு எப்படி தாகம் இருந்ததோ அதுபோன்று இதற்கும் தாகம் இருக்கின்றது. தண்ணீருக்காக நாம் எப்படி தத்தளித்தோமோ அதுபோன்று இதுவும் தத்தளித்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து அன்புக்கினியவர்களை திரும்பவும் கிணற்றுக்குள் இறங்கினார். திரும்பவும் கிணற்றுக்குள் இறங்கி தனது காலுறையில் தண்ணீரை நிரப்பிக்கொண்டு வெளியே வந்தார். வந்தவர் நாய்க்கு தண்ணீரை புகட்டினார். நாயும் நல்ல முறையில் குடித்து விட்டு வாலாட்டி விட்டு சென்று விட்டது. அன்புக்கினியவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அவரது அல்லாஹ் அவர் அந்த செயலை கண்டு மகிழ்ந்து அல்லாஹ் அவரது பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான், அல்லாஹ் அவரது பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள். நபித்தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், கால்நடைகளுக்கு மிருகங்களுக்கு நாம் உதவலாமா என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன செய்தி, இறைவனால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயிர் பிராணிகள் அனைத்திற்கும் நாம் நன்மை செய்யக்கூடியவர்களாக உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அங்கு தனது தோழர்களிடத்தில் சொல்லி காட்டினார்கள் என்ற செய்தியை புகாரி ஷரீஃபிலே நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களை, மனிதனுக்கு மாத்திரமல்ல, மனிதன் அல்லாத உயிரினங்கள் அனைத்திற்கும் நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது. அப்படிப்பட்ட மனிதநேயத்தோடு நாம் வாழ வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகின்றது. அன்புக்கினியவர்களே, சஃபா என்று சஃபாயா என்று சொல்லக்கூடிய பெண்மணி, இவர்கள் ஹாத்தம் தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதருடைய மிகப்பெரிய கொடைவள்ளலுடைய மகளாக இருக்கின்றார்கள். போரிலே கைதியாக பெருமானாரிடத்தில் மாட்டிக்கொள்கின்றார்கள். பெருமானார் அவர்கள் அவர்களையும் அவர்களது கூட்டத்தாரையும் கைதிகளாக பிடித்து வருகின்றார்கள். மஸ்ஜித் நபவிக்கு அருகிலே அவர்களை அமர வைத்திருக்கின்றார்கள். கைதிகள் அனைவரும் இருக்கின்றார்கள். அங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஸ்ஜிதிலிருந்து வீட்டிற்கும் வீட்டிலிருந்து மஸ்ஜிதிற்கும் செல்கின்ற போதெல்லாம் அவள் இவ்வாறு கூறுவாள், நானோ ஹாத்திம் தாயினுடைய மகளாக இருக்கின்றேன், மிகப்பெரிய கொடைவள்ளலாக இருந்த ஒருவருடைய மகளாக இருக்கின்றேன். எனது தந்தையோ இறந்து விட்டார். என்னை பாதுகாக்கக்கூடிய எனது சகோதரனோ என்னை கைவிட்டு விட்டு ஓடி ஒளிந்து கொண்டார். இப்பொழுது நான் நாதியற்று இருக்கின்றேன். என்னை காப்பாற்றுங்கள் முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னை காப்பாற்றுங்கள் என்பதாக அந்த சஃபாயா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கின்றார். பெருமானாருடைய காதிலே விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. பள்ளிக்கு செல்கின்ற பொழுதும் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு செல்கின்ற பொழுதும் அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். மூன்று நாள் இவ்வாறே சொல்லி கொண்டிருந்தால் மூன்றாவது நாள் பெருமானார் அந்த பெண்ணிடத்தில் பணிவோடு சென்று கேட்டார்கள், அக்கறையோடு சென்று கேட்டார்கள், உனது கோரிக்கை தான் என்ன, என்ன கூறுகின்றாய் என்பதாக. அந்த பெண்மணி நடந்தவற்றை கூறினார். எனது தாயோ எனது தந்தையோ உலகத்தில் இருந்த பொழுது வாழ்ந்த பொழுது மிகப்பெரிய கொடைவள்ளலாக இருந்தார், மிகப்பெரிய கொடைவள்ளலாக இருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்புக்குனியவர்களே, வறியவருக்கு வாரி வழங்கக்கூடியவர்களாக, வறியவருக்கு வாரி வழங்கக்கூடியவர்களாக, கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஓடி சென்று உதவி செய்யக்கூடியவர்களாக, இப்படிப்பட்ட தன்மையுடையவராக எனது தந்தை இருந்தார். ஆனால் அவர் மறைந்து விட்டார். எனது சகோதரனோ என்னை விட்டு ஓடிவிட்டார். என்னை பாதுகாக்கக்கூடிய எனது சகோதரனோ ஓடிவிட்டார். இப்பொழுது நான் இப்படிப்பட்ட நதி அதாவது நாதியற்ற நிலையில் நிற்கின்றேன் என்பதாக அந்த பெண்மணி சொன்ன பொழுது, என்னை நீங்கள் காப்பாற்றுங்கள், என்னை நீங்கள் காப்பாற்றுங்கள், இந்த கைதியிலிருந்து என்னை விடுவியுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான் என்பதாக அந்த பெண்மணி சொல்கின்றார்கள். அன்புக்கினியவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்மணியை விடு விடுவித்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. விடுவித்தது மாத்திரமல்ல, உடுத்துவதற்கு உடையும் உண்ணுவதற்கு உணவும் செல்லுவதற்குண்டான பண வசதிகளையும் கொடுத்து பண வசதிகளையும் கொடுத்து அவர்களை அவர்களது நாட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தோழர்களை நோக்கி சொன்னார்கள், கண்ணியமானவர்கள் கண்ணியமானவர்கள் இழிவடைந்த நிலையில் இருப்பதை கண்டாலோ, கண்ணியமானவர்கள் இரு இழிவடைந்த நிலையை கண்டாலோ, வசதி படைத்தவர்கள் வறுமையில் மாட்டிக்கொண்டாலோ, அறிவுடை அறிவு படைத்தவர்கள் முட்டாள்களிடத்தில் சிக்கிக் கொண்டாலோ உடனடியாக அவர்களுக்கு உதவுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சஹாபா பெருமக்களிடத்தில் அந்த நேரத்தில் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம்.
கண்ணியமானவர்கள் இழிவடைந்த நிலையில் இருப்பதை கண்டாலோ, வசதி படைத்தவர்கள் வறுமையில் மாட்டிக்கொண்டாலோ, அறிவு படைத்தவர்கள் முட்டாள்களிடத்தில் மாட்டிக்கொண்டாலோ அந்த இடத்தில் நீங்கள் உதவி செய்யுங்கள் அவர்களுக்கு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனித நேயத்தை அங்கு நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களை, இப்படிப்பட்ட மனித நேயத்தோடு நாம் வாழக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் வல்ல ரஹ்மான் நமது பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக, நமது பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக, நாளை மறுமையிலே உயர்ந்த தரஜாக்களை நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த உயர்வுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக இருப்பதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.